DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பமான பொழுதிலே ஒரு நாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டிலே அரசாங்கம் உறுதியாக இருக்க வேண்டும். அரசாங்கத்தை இயக்குகின்ற சக்தி பாருங்க, அரசு, அரசை இயங்குகின்ற சக்தி அரசாங்கம், அரசாங்கத்தில் அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளை தெரிவு செய்தல் பொதுமக்கள். ஆக அந்த அரசாங்கம் மிகச்சரியான நேர்மையான மக்கள் அரசாங்கமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த தேர்தல் காலத்தில் அப்போ ஒரு அரசாங்கத்தின் லட்சியத்தை பல இலக்கியங்களில் பல வரையறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். பாருங்க, அரசியலை தவறாக செய்தவர்கள் அழிந்து விடுவார்கள், அழிக்கப்படுவார்கள். பாருங்க, அப்ப இந்த அறம், இந்த தர்மம், அதுதான் கடவுள், அதுதான் ஒழுக்கம். ஆக மிக முக்கியமாக அரசியல்வாதிகள் என்ற உடனேயே எங்களுடைய மக்கள் விமர்சிப்பார்கள். ஒரு விமர்சன ரீதியான ஒரு நிலையில அவர்களை வைத்திருப்பார்கள். அப்ப ஏன் விமர்சிக்கிறார்கள்? உங்களை ஏன் விமர்சிக்கிறார்கள்? என்னை ஏன் விமர்சிக்கிறார்கள்? எங்களிடமிருந்து, இந்த அரசியல்வாதிகளிடமிருந்து பலவற்றை இந்த மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதனால் தான் உரிமையுடன் விமர்சிக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த அரசியல்வாதிகளை தெரிவு செய்தது இந்த மக்கள். ஆக மக்களுக்காகத்தான் இவர் மக்கள் பிரதிநிதியாக பாராளுமன்றத்திலும் அங்கே அரச திணைக்கள செயற்பாடுகள் எல்லாத்திலுமே அவர் பிரதிபலிக்க வேண்டும். ஆக அவர் அவ்வாறு பிரதிபலிக்காவிட்டால், அவர் ஊழல் செய்தால், அவர் தர்மத்தின்படி நடக்காவிட்டால், அநியாயம் செய்தால், அவருடைய ஹிஸ்டரியை பார்க்கறது, அவர்கிட்ட நிதி வருமானத்தை பார்க்கறது, அவருடைய ஃபேமிலியை பார்க்கறது, அவருடைய தனிப்பட்ட ஒழுக்கத்தை பார்க்கறது. ஆக இவர் பிழைத்தவர் என்று சொன்னால், ஆக மக்கள் அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டும். ஆக அரசியல்ல ஆர்வமும் ஈடுபாடும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் மக்களை அந்த அரசியல் நிராகரித்துவிடும். மக்கள் வேதனையும் துன்பமும் அடைய வேண்டி வரும்.
ஆக மக்களுக்கு அரசியல் சார்ந்த விழிப்புணர்வு அவசியம். மக்களே அரசாங்கம், மக்களுக்காகவே அரசாங்கம். ஆக இந்த நிலையில இந்த ஜனாதிபதி தேர்தல் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு சரியான விழிப்புணர்வுகளை வழங்குதல், தேர்தல் தொடர்பான நியதிகளை வழங்குதல், தேர்தலில் எவ்வாறு வாக்கு இடுதல் என்பதை சொல்லி கொடுத்தல். பாருங்க, இதை சொல்லிக் கொடுக்கணும் மக்களுக்கு. நீங்கள் போகிறீங்க, அந்த லிஸ்ட் இருக்குது. அப்போ அந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு விருப்பமான ஒரு ஒரு ஆளுக்கு போடுறீங்கடா, நீங்கள் அவருக்கு போட்டுட்டு வரலாம், புள்ளடி போடலாம். இல்லை மூன்று பேருக்கு போடுறோன்னா உங்களுக்கு விருப்பமான முதலாவது ஒன்று அவருக்கு போடணும், ரெண்டாவதுண்டா ரெண்டு, மூன்றாவது போட போகிறீங்கன்னா மூன்று. அப்போ இதை ஊடகங்களினூடாக மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். மக்களுக்கு தெரியாது, சில நேரம் தவறாக போட்டு விடுவார்கள். அப்போ இந்த தேர்தல் காலங்களில் இந்த வாக்கு நிராகரிக்கப்படுகின்ற தொகை கூடுதலாக காணப்படுகிறது. தேர்தலில் வாக்களிக்க போகாமல் மக்கள் இருக்கிறார்கள். ஆக இது தொடர்பான ஒரு பெரிய விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். இது ஊடகங்களினூடாக, பல்வேறு கல்வி நிறுவனங்களினூடாக, அரசு சார்பற்ற நிறுவனங்களினூடாக, அரசு நிறுவனங்களினூடாக சரியாக இது மேற்கொள்ளப்பட வேண்டும். அப்பதான் மக்களை கூடுதலாக பங்கு பெற்ற வைக்கலாம். எப்பொழுது மக்கள் கூடுதலாக தேர்தலில் பங்கு பெற்றுகிறார்களோ அதுதான் அந்த அரசாங்கம் அல்லது அந்த தலைவர் மக்கள் மயப்பட்ட தலைவராக, மக்களுக்காக சேவை செய்கின்ற தலைவராக இருப்பார். ஆகவே அறம் ஒழுக்கம் உள்ள தலைவராக இருப்பார். அவர் சரியாக நாட்டை வழி நடத்துவார். ஆக இந்த விடயங்களில் மிக கூடுதலான கவனம் செலுத்தி ஒரு சிறந்த தலைவரை தெரிவு செய்வோம். நன்றி, வணக்கம்.